கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள். அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனை அழைத்து, நீ இடை கட்டி கொண்டு இந்த தைல குப்பியை உன் கையில் எடுத்துக்கொண்டு கீலேயாத்தில் உள்ள ராமோத்திற்கு போ. நீ அங்கே சேர்ந்தபோது நிம்சியின் மகனான யோசபாத்தின் குமாரன் ஏகு எங்கே இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து அவனை தன் சகோதரன் நடுவிலிருந்து எழுந்திருக்க பண்ணி அவனை உள்ளான ஒரு அறையிலே அழைத்து கொண்டு போய் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி கதவை திறந்து தாமதியாமல் ஓடிப்போ என்றான். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் பல விதங்களில் அபிஷேகம் செய்கிறார். அவர் அபிஷேகம் செய்வதின் நோக்கம் ஒவ்வொருவரும் அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். வேதாகமத்தில் அநேகர் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் வேதத்தை வாசிக்கும் போது அறிந்து கொள்ள முடியும். சவுல் அபிஷேகம் செய்யப்பட்டதன் நோக்கம் அவன் அமலேக்கியரை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. தாவீது அபிஷேகம் செய்யப்பட்டதன் நோக்கம் அவன் இஸ்ரவேல் என்னும் மந்தையை மேய்க்க வேண்டும் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் முதல் வசனத்துல நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் அபிஷேகம் செய்யப்பட்டதன் நோக்கம் அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் கர்த்தருடைய நாமத்தை அறிவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபட வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனங்கள் சொல்லுகிறது. கர்த்தராகிய ஆண்டவர் கிறிஸ்துவை அபிஷேகம் செய்ததன் நோக்கம் அவர் தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும், இருதயம் நறுங்குண்டவர்களுக்கு குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையாயும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல அவருடைய சித்தத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஒரு நோக்கத்திற்காக அபிஷேகம் செய்து வைத்திருக்கிறார். கர்த்தர் சேனாதிபதியை ஆகிய ஏகுவை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் செய்வதன் நோக்கம் என்ன? ஏகு ஆகாபி குடும்பத்தை அழித்து போட வேண்டும். ஏன் கர்த்தர் ஆகாபின் குடும்பத்தை அழித்து போட வேண்டும் என்று சொன்னார்? இவர்கள் கர்த்தரின் ஊழியக்காரன் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவர்கள். அவருடைய எல்லா ஊழியக்காரர்களையும் கொலை செய்தார்கள். ஆகையால் கர்த்தர் இவர்களின் இரத்த பலியை யேசபேலின் கையிலும் ஆகாபின் குடும்பத்தின் கையிலும் வாங்குவேன் என்று சொல்லி ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது. ஏகு அபிஷேகம் செய்யப்பட்ட வேளையில் அவன் தன் வில்லை நாணேற்றி யேசபேலின் கிரியைகளை அழிக்க அதிவேகமாய் புறப்பட்டான். கர்த்தர் உன்னை அபிஷேகம் செய்வதன் நோக்கம் நீ உன் ஜீவியத்தின் நடுவில் இருக்கின்ற யேசபேலின் கிரியைகளை அழிக்க வேண்டும். இந்த யேசபேலின் ஆவி சோரம் போகச் செய்து கர்த்தரை விட்டு வழி விலகி செய்துவிடும். உன் ஜீவியத்தை நஷ்டப்படுத்தி உன்னை அழித்துவிடும். இப்படிப்பட்ட ஆவியை அழித்து போடுங்கள். யேசபேலின் ஆவி இஸ்ரவேல் ஜனங்களை சோரம் போகச் செய்து கர்த்தரை விட்டு வழிவிலகச் செய்தது. அவர்கள் கர்த்தரை சேவியாமல் பாகாலை சேவித்தார்கள். இந்த ஆவி அவர்களின் இருதயத்தை மயக்கி கெடுத்து போட்டது. யேகூ கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியமாய் எழும்பி எல்லா பாகால் தீர்க்கதரிசிகளையும் சகல பணிவிடைக்காரர்களையும் ஆகாபுக்கு உண்டான சகலத்தையும் அழித்து போட்டான். யேகூ தேவனுடைய திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றினான். இதனால் கர்த்தர் யேகூவை நோக்கி, என் பார்வைக்கு செம்மையானதை நீ நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்துக்கு செய்தபடியினால் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் நாலு தலைமுறையாக விற்றிருப்பார்கள் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். இது ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியமாய் எழும்பும் நாட்கள் இதுவாய் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட நாட்களிலே நாம் கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியமாய் எழும்ப வேண்டும். அவருடைய அபிஷேகத்தை கொண்டு உங்கள் நடுவில் இருக்கின்ற யேசபேலின் கிரியைகளையும் பாகாலின் வல்லமைகளையும் அழித்து போடுங்கள். கர்த்தருடைய அபிஷேகம் சத்ருவின் கிரியைகளை அழிக்க வல்லமையுள்ளது. இந்த அபிஷேகத்தை கொண்டு யேசபேலின் ஆவிகளை ஜெயம் கொள்ளுங்கள். நீ ஜெயம் கொண்டால் கர்த்தர் உனக்கு சிங்காசனத்தை தருவார். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன் என்று சொல்லி வெளிப்படுத்தல் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.